நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். நம்ம யார்கிட்ட நேர்காணல் காண போறோம்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு வழக்கறிஞர் saravanan அவர்கள்ட்ட நேர்காணல் காண போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கேன் சார். சார், சமூக வலைத்தளங்கள்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியல் வந்து போய்கிருக்கு ஆக்சுவலா. அதாவது அருந்ததிய மக்களுக்கு உள் இடஒதுக்கீடு வந்து கொடுத்த ஒரு தீர்ப்பு வந்து வெளி வந்துச்சு இல்லையா, அந்த தீர்ப்பு சம்பந்தமாக தான் போய்கிருக்கு. திருமா அவர்கள் ஒரு 2 பக்க அறிக்கையை வெளியிட்டு வருகின்ற ஆகஸ்ட் 13ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் வச்சிருக்காரு. அந்த அறிக்கையை சில நபர்கள் முழுசா படிச்சாங்களா படிக்கலானே தெரியல. ஆனா திருமா அவர்கள் இந்த உள் இடஒதுக்கீடுக்கு எதிராகத்தான் செயல்படுறாரு அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல ஆர்வ கோளாறுகள் எல்லாமே சில பதிவுகள்லாம் போட்டுக்கிருக்காங்க. ஸோ உண்மையாவே திருமா அவர்கள் அருந்ததிய மக்களுடைய இடஒதுக்கீடுக்கு எதிராக தான் இருக்கிறாரா? அவருடைய அறிக்கை அப்படிதான் இருக்குதா?
அருந்ததியருக்கான உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக வந்துட்டு ஓங்கி ஒலிச்ச ஒரு குரல் இருக்கு அப்படின்னு சொன்னா அது எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழருடைய குரல் தான். அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஐடியாலஜி இருக்குல்ல, அது வந்து விடுதலை சிறுத்தைகளுடைய ஐடியாலஜி.
ம் ம்
ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்கள்லே மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிறவங்க அருந்ததியர்கள், அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது.
ம்
தமிழ்நாட்டில் வந்துட்டு தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த கோரிக்கையை வந்து மையப்படுத்தி அனைத்து தலித் மக்களுடைய பிரதிநிதிகளையும் கூப்பிட்டு பேசும்போது வெளிப்படையாக தன்னுடைய ஆதரவை சொன்னவர் தான் எங்களுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர்.
அப்பயே ஆதரவு தான் கொடுத்தாரு.
ஆமா, 5% வரைக்கும் கூட கொடுக்கலாம்னு சொன்னார். அதுல என்ன அவங்க வந்து மறைக்கப்பட்ட சில தகவல்கள் என்னன்னா, உள்ளிட ஒதுக்கீட்டுல 5% வரைக்கும் கூட அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னவர் தான்.
ம்
ஏன்னா 3% தான் இன்னைக்கு வந்து அரசு வந்து வழங்கியிருக்குது.
ம்
ஆனா அந்த 5% சேர்த்து ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த முழுமையாக தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அந்த 17% பழங்குடியினர் ஒன்று இருக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்.
ம்
அந்த 17% முழுமையாக கூட வந்துட்டு அருந்ததியர்கள் அனுபவிக்கலாம் ஒரு 10 ஆண்டுகளுக்கு.
ம் 10 ஆண்டுகளுக்கு.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிகவும் பின்தங்கிய ஒரு நிலையில இருக்கிறாங்க.
ஆமா.
அதாவது சமூக நீதியை நுகர முடியாத ஒரு சமூகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அருந்ததியர்களுடைய அந்த உள்ளிட ஒதுக்கீட்டுக்காக வெளிப்படையாக ஆதரவு தெரிவித்த இயக்கம் விடுதலை சிறுத்தைகள்.
ம். சார், நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா சில அருந்ததிய தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது திருமா அவர்கள் இந்த தீர்ப்பை வந்து சீராய்வுக்கு உட்படுத்தணும் அப்படின்ற மாதிரி மல்லிகார்ஜுன கார்கே அவங்க எல்லாம் வந்து மனு கொடுத்துட்டு ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு இல்லையா? இதை அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அருந்ததி மக்களுடைய 3% இடஒதுக்கீடு எதிராக தீர்மானிக்கிறாரு அப்படின்ற மாதிரி விமர்சனம் தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஸோ உங்களுடைய பார்வையில அந்த சீராய்வு பண்ணணும்னு சொல்றாரு இல்லையா, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டா இல்ல தவறா? ஒரு அட்வொகேட்டா வந்து உங்களுடைய பார்வை என்ன?
இப்ப போடப்பட்ட மனு உச்சநீதிமன்றத்துல அருந்ததியர்களுடைய உள்ளிட ஒதுக்கீடு வழங்கியது தமிழ்நாடு அரசு வழங்கியது செல்லுமா செல்லாதா, இதுதான் வந்து வழக்கினுடைய சாராம்சம். இது ஒண்ணு உச்சநீதிமன்றம் செல்லும்னு அறிவிக்கணும், இல்லைன்னா செல்லாதுன்னு அறிவிக்கணும். இது செல்லும்னு அறிவிச்சதுல விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த தீர்ப்பை மனமுவந்து வரவேற்கிறோம். அருந்ததியர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில இருக்கக்கூடிய 25 லட்சத்துக்கு மேற்பட்ட அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு தமிழ்நாடு அரசு கொடுத்தது சரி. இவர்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடு கொடுப்பதை விடுதலை சிறுத்தைகள் மனமுவந்து வரவேற்கிறோம். இதை ஊர்ஜிதப்படுத்தின உச்சநீதிமன்ற தீர்ப்பை நாங்க வரவேற்கிறோம். ஆனா அதே வேளையில உச்சநீதிமன்ற தீர்ப்புல இதை மட்டும் அவங்க டிஸ்கஸ் பண்ணி சொல்லல, வேற என்னென்னலாம் சொல்லியிருக்கிறாங்க, அது எது எதுக்கெல்லாம் வந்துட்டு எதிராக இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவா சொல்றேன்.
வேற என்ன,
அதுல உச்சநீதிமன்ற தீர்ப்புல அருந்ததியர்களுக்கு 3% இடஒதுக்கீடு கொடுத்த தமிழ்நாடு அரசினுடைய அரசாணை செல்லும் அப்படின்னு சொன்ன அந்த இதோட கிரிமிலேயருடைய வரைமுறையை சொல்றாங்க. கிரிமிலேயர் வரைமுறை என்ன? அதாவது ஏற்கனவே இடஒதுக்கீட்டை நுகர்ந்த அந்த மக்கள், சமூக மக்கள் பொருளாதாரத்தால உயர்வடைஞ்சிட்டாங்கன்னா அவருடைய சந்ததிகள் இடஒதுக்கீட்டை நுகர முடியாத சமூகமாக மாறிடும்.
ஓ, அந்த மாதிரி விஷயம்.
அதாவது இடஒதுக்கீட்டை ஏற்கனவே இவர் அனுபவிச்சிட்டாரு, அதனால வந்துட்டு இவருக்கு மீண்டும் இவருடைய வாரிசுகள் யாருக்கும் வந்துட்டு இடஒதுக்கீட்டை நுகர முடியாது. அதான் இந்த கோட்டால அவர் வர முடியாது, இதுதான் கிரீமிலேயர் அளவீடு.
அந்த மாதிரியும் சொல்றாங்க.
ஆனா இந்த அளவீடு யாருக்கு கொடுக்கப்பட்ட அளவீடுனா, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்காக கொடுக்கப்பட்ட மண்டல் பரிந்துரை, மண்டல் கமிஷனுடைய பரிந்துரை அடிப்படையில அதுல பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஏற்கனவே இடஒதுக்கீட்டை நுகர்ந்தாங்கன்னா அவருடைய வாரிசுகளுக்கு வந்து கிரீமிலேயர் வரம்பு நிர்ணயிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையை, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீட்டுக்காக ஏற்படுத்தப்பட்ட மண்டல் கமிஷனுடைய பரிந்துரையை இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்குரிய இடஒதுக்கீட்டுல மேற்கோள் காட்டுறது அப்படிங்கிறது எந்த வகையில சரியா இருக்கும்?
ஓ, ஆனா
அந்த கிரிமிலேயர் வரைமுறை வந்து யாருடைய அறிக்கைன்னு பார்த்தோம்னா மண்டல் கமிஷனுடைய பரிந்துரை. மண்டல் கமிஷன் பரிந்துரையில யாரு ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டாங்கன்னா பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்நிலையை தான் வந்துட்டு ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டாங்க.
ஆய்வுக்கு எடுத்தாங்க.
இது எப்படி சரியா இருக்கும்?
ஆனா ஆக்சுவலா அது கேள்வி,
இவருடைய வாழ்முறை வேற, இவருடைய வாழ்நிலை வேற.
ஆமா,
இதுல இருக்கக்கூடிய கல்வி தகுதி இல்ல. என்னன்னா ஏற்கனவே லட்சக்கணக்கான பணியிடங்கள் தகுதியின்மை அடிப்படையில நிரப்பப்படாம தாழ்த்தப்பட்ட பழங்குடியினருக்கான இடஒதுக்கீடு முழுமையாக நிரப்பப்படாம லட்சக்கணக்கான இடங்கள் பின்னடைவு காலி பணியிடங்களாக இன்றைக்கு இருக்கு. இன்றைக்கு வந்து அந்த இடங்களை நிரப்பப்படாம இருக்கு. அப்ப ஏற்கனவே தகுதியில இல்லாத நிலையில தகுதியற்றவர்கள்னு சொல்லி தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு வந்துட்டு இடஒதுக்கீட்டை கொடுக்காம, அவர்களுக்கு அந்த அந்த இடத்தை பகிர்ந்தளிக்காம அரசே வந்துட்டு மீண்டும் அந்த இடத்தை கையகப்படுத்தி வைத்திருக்கின்ற இந்த நேரத்துல கிரிமிலேயர் வகைமுறையை வந்து இந்த தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டுல கொண்டு போய் அந்த ஒரு விதியாக நிர்ணயிப்பது என்பது சரியா?
ம். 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 மேற்கொண்டு அவங்க இடஒதுக்கீடு அனுபவிக்க முடியாம போயிடும்.
அனுபவிக்க முடியாது.
ம். ம்.
இதுதான் உண்மை. ஏன்னா இன்றைக்கு பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய, குறிப்பாக இப்ப வந்து இங்க இருக்கக்கூடிய, இது இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய கட்டமைக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து இந்தியா முழுமைக்கும் வந்து எல்லா மாநிலங்களும் வந்து இதை நடைமுறைப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ம். டைரக்ஷன் இருக்கு. ஆமா. ம்.
ஏன்னா இந்தியா முழுமைக்கும் தான் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைக்கு வந்து ஒரு சுகாதார பணியாளராக கூட ஒரு அருந்ததியர் வந்து பணி செய்கிறாருன்னா, அவர் கிரிமிலேயர் வகைமுறைக்கு உட்படுத்தப்பட்டார்னா, பொருளாதார நிலையில மேம்படுத்தப்பட்டிருக்கிறாருன்னு சொல்லி அவர்கள் அந்த வகைமுறையை தீர்மானிச்சிட்டாங்கன்னா அவருடைய வாரிசே வந்துட்டு இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வேற எந்த பணிக்கும் போக முடியாது.
ம். ம். ஆனா அதைத்தான் வந்து அவங்க அமல்.
இந்த சதி இதுக்கு பின்னாடி இருக்கு.
ம்.
இந்த சதி இதுக்கு பின்னாடி இருக்கு.
ம். ம்.
அது போக
ம். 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 ம்.
இது ஒரு முறை.
ம்.
இந்த கிரிமிலேயர் வகைமுறையை திணிச்சது ஒரு விஷயம்.
ம்.
அதுல பின்னாடி இவ்வளவு ஆபத்துகள் இருக்கு.
ம். ம்.
அது போக இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் அவங்கவுங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்குரிய
ம். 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 ம்.
இனக்குழுவுக்கு, பல்வேறு இனக்குழுக்கள் இருக்கிறாங்க.
ஆ. ஆமா. ம்.
தாழ்த்தப்பட்ட பழங்குடி மக்கள்லேயே வந்து பல்வேறு இனக்குழுக்கள் இருக்கிறாங்க. அதுல இனக்குழுக்களுடைய எண்ணிக்கைக்கு தகுந்தவாறு யார் யாருக்கு எத்தனை சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்கலாம்னு சொல்லி அந்தந்த மாநிலங்களே தீர்மானிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு, ஒன்றிய அரசு உயர்நீதிமன்றத்தில் பிரமாண பத்திரம் தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க.
ம். அது நல்ல விஷயம் தானே சார், மாநில அரசாங்கம் அதிகாரம் கொடுக்குறதுன்ற.
மாநில அரசாங்கங்களுக்கு இப்படி அதிகாரங்களை கொடுத்தா இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்கள் ஓரணியில் திரள முடியாது.
ம். ஓ ஓ ஆ.
இந்த அபாயம் இருக்கு, ஒற்றுமை சீர்குலையும்.
ஆ. ம். ம்.
இன்றைக்கு வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு கருத்துருவாக்கம், ஒரு கருத்தியல் இன்றைக்கு இந்தியா முழுமைக்கு இருக்கக்கூடிய அத்தனை ஒடுக்கப்பட்ட மக்களையும் ஓரணியில திரட்டக்கூடிய ஒரு சக்தியா இருக்கு.
ம். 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 ஆமா. ஆ. ஆ.
தலித் என்கின்ற வார்த்தை சொல்லாடல் வந்து அனைத்து தரப்பு மக்களையும் ஓரணியில் திரட்டக்கூடிய ஒரு சொல்லாடலாக மாற்றப்பட்டிருக்கு. அதுக்காக தான் தலித்துன்னு கூட பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்ப சமீப காலத்துல வந்துட்டு
ம். ஆமா. கான்செப்ட் உதைக்கிறாங்க.
இது வந்து தீர்ப்பாவே இருக்கு, தலித்துன்ற வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி.
ம். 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 ம்.
அது எதுக்குன்னா ஒடுக்கப்பட்ட மக்களை ஓரணியில் திரட்டக்கூடிய எந்த ஒரு உத்தியையும் இருக்கக்கூடாது.
ம். ஸோ மாநில அரசாங்கம் மூலமா அதை உடைக்க பாக்குறாங்கன்றீங்க அப்ப நீங்க.
ஆமா, நிச்சயமா.
ம்.
ஏன்னா ஏற்கனவே மாநில அரசுகள்கிட்ட இருக்கக்கூடிய அதிகாரத்தை பூரா வந்துட்டு தன்வசம் கொண்டு வர்றதுக்காக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்க ஒன்றிய அரசு, மத்திய அரசு இந்த ஒரு விஷயத்துல வந்து மாநில அரசுகளுக்கு அதிகாரத்தை கொடுக்குது அப்படின்னு சொன்னா இதுக்கு பின்னாடி சதி இருக்குன்னு தான் அர்த்தம்.
தான் செய்ய. ம். ம். ம்.
அது போக ஒவ்வொரு மாநிலங்களையும் பெரும்பான்மையான இனக்குழுக்கள், இப்ப பெரும்பான்மை சிறுபான்மைவாதம் அங்க வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்ப மணிப்பூர்ல நடந்த கலவரம் என்ன? மணிப்பூர்ல கலவரம் நடந்தது, இனக்கலவரம் என்ன நடந்துச்சு?
எஸ்டி மக்களுக்குள்ள எங்களுக்கு
மெய்த்தி இன மக்களுக்கும் குர்கி இன மக்களுக்கும் என்னன்னா, எஸ்டி மெய்த்தி இன பிரிவினரை பழங்குடியினர் பட்டியலில் சேர்க்கலாம்னு சொல்லிட்டு மாநில அரசு உத்தரவு போடுது.
ஆமா.
அதை வந்து குக்கி இன மக்கள் வந்துட்டு எதிர்க்கிறாங்க.
எதிர்க்கிறாங்க.
அப்ப எதிர்க்கும் போது அது இனக்கலவரமாக மாறி மிகப்பெரிய வன்முறை வெறியாட்டம் அங்க நடந்துச்சு. இன்றைக்கு வரைக்கும் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு, தேசமே தலைகுனியக்கூடிய அளவிற்கு மணிப்பூர்ல பல ஆயிரக்கணக்கான மக்கள் படுகொலைக்கு ஆளாகி பல்வேறு கலவரங்கள் இன்றைக்கு வரைக்கும் நடந்துகிட்டே இருக்கு. இன்றும் கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு வருது. இந்த நிலை எல்லா மாநிலங்களையும் உருவாகக்கூடிய அபாயம் வரும். எது? இந்த மாநில அரசுகள் மூலமாக இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய பெரும்பான்மைவாதம் சிறுபான்மைவாதம் பேசி அவங்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில பிரிச்சு கொடுக்கும்போது அதுல வந்து பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது போக ஒரு ஒரு ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்ற பட்டியல் வகுப்பினரே வந்துட்டு தன்னை வந்து ஓரணியில திரட்டக்கூடியதற்கான அந்த ஒருங்கிணைவு வந்துட்டு இங்க வந்து மறுக்கப்பட்டுரும்.
சேர்ந்துக்கிற மாட்டாங்க.
இப்படி இருக்கும்போது எடுத்தோம் கவுத்தோன்ற அடிப்படையில அறவேக்கெடுத்தனமாக இப்படி வந்து தன்னுடைய மக்கள் பாதிக்கப்படுவதை கூட வறிய முடியாம இப்படி ஒரு சில தலைவர்கள் சொந்த சாதியினுடைய வாக்கு வங்கியை பெறணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக இப்படி திட்டமிட்டே வந்து விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் மேல ஒரு அபாண்டமான பழியை போடுறாங்க. உண்மையிலேயே அருந்ததியர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில இருந்து தான் பேசுறோம். அருந்ததியர்கள் 3% இடஒதுக்கீட்டை வாங்குனதுல விடுதலை சிறுத்தைகளுக்கு எந்த ஏழ்முனை அளவு கூட வந்துட்டு எங்களுக்கு முழுமையான ஆதரவு தான் எங்களுக்கு. அதுல வந்து முழுமையாக நாங்கள் அந்த தீர்ப்பை வரவேற்கிறோம். அதே நேரத்தில் அதில் சொல்லப்பட்டுள்ள சாராம்சம் இந்தியா முழுமைக்கும் எல்லா மாநிலங்களுக்கும் அந்தந்த மாநில அரசுகளே அங்கே இருக்கக்கூடிய ஷெட்யூல் காஸ்ட் மக்களுக்குரிய இடஒதுக்கீட்டை பிரித்து வழங்கலாம்னு சொல்லி அதிகாரம் கொடுத்திருப்பதன் மூலமாக இங்கே ஒரு தலித் அப்படிங்கிற அந்த ஒற்றுமை சீர்குலைக்கப்படும். புரட்சியாளர் அம்பேத்கருடைய கருத்தின் அடிப்படையில அவருடைய கொள்கையை நிறைவேற்றக்கூடிய அளவில் ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சேரிவாழ் மக்களை ஓரணியில் திரட்டுகின்ற அந்த செயல் அப்படிங்கிறது வந்து எட்டாக்கனியா மாறிடும். இது வந்து திட்டமிடப்பட்ட ஒரு பார்ப்பனிய சதிதான். அதை வந்து தெளிவுபடுத்த வேண்டிய கடமை விடுதலை சிறுத்தைகள் இருக்கு. அதுக்காக நாங்க வந்து இந்த சீராய்வு மனுவை தாக்கல் செஞ்சிருக்கிறோம்.
அதனாலதான் ஆர்ப்பாட்டமும் கூட.
அதான் நிச்சயமா அதான் ஆர்ப்பாட்டம்.
ஓகே சார், ஓகே சார், மிக்க நன்றி சார். பல்வேறு வகையான தரவுகளை பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிகள்.
நன்றி.